பட்டுக்கின்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று கடை இரண்டு மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்கு பல்வேறு பணிகள் இருந்தாலும் ஒரு கணவராக எனக்காக நேரம் ஒதுக்கியதோடு மட்டுமல்லாமல் தனக்கு கிடைத்த நேரத்தில் இந்த நூலை முழுவதும் படித்து எனக்கு சில ஆலோசனைகளும் வழங்கி என் நூலுக்கு அன்பு உரையும் எழுதி கொடுத்தது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி இந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கு அவரால் வட முடியவில்லை என்றாலும் மனம் முழுக்க இங்குதான் இருக்கும் நேரலையில் முழு நிகழ்வையும் பார்த்து கொண்டிருக்கும் என் கணவருக்கு முதல் நன்றி சொல்ல கண்டிப்பாக நீ இந்த நிகழ்ச்சிக்கு போய் நல்லபடியாக நடத்திவிட்டு வா என்று என்னை வாழ்த்தி அனுப்பியதும் அவர்தான் இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்ள தங்களுடைய பல்வேறு பணிகளுக்கிடையே நேரம் ஒதுக்கி வந்திருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் தமிழக தமிழக அமைச்சர் பெருமக்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சி பிரமுகர்கள் அனைத்து துறையின் சார்ந்த பிரமுகர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இரண்டாயிரத்தி பத்தில் என் தொடர் முதல் முதலில் வந்தபோது அப்பொழுது என் தொடர் தளபதியும் நானும் என்று தான் வந்தது அவர்கள் குறிப்பிட்டது என் கணவர் தான் அந்த தலைப்பை நாரும் அவரும் என்று மாற்றினர் தொடரை படித்துவிட்டு என்னை பாராட்டுவார் என் அத்தை வர இயலாத சூழல் அவருக்கும் என் அம்மாவுக்கும் அவர் என்னுடைய வாழ்த்து என்னைக்கும் அவர்களுடைய ஆசி எனக்கு உண்டு பிரியத்துக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினரும் கவிஞருமான தமிழச்சு தங்கபாண்டியன் அவர்கள் முதல் பாகம் இரண்டாம் பாகம் என இரண்டு வெளியீட்டு விழாக்களையும் தன்னுடைய விழாவாகவே பொறுப்பேற்று கொண்டு மிக சிறப்பாக நடத்தி கொடுத்தார் இந்த நிகழ்ச்சிக்கான வரவேற்புரையை மிகவும் அழகாக விளங்கினார் அவருக்கு என்னுடைய அன்பும் நன்றியும் முதல் பாகம் பத்திரிகையில் வரும்போதே தொடர்ந்து படித்து என்னிடம் கேட்டு உயிர்மை பதிப்பகம் சார்பில் புத்தகமாக வெளியிட்டவர் கவிஞர் திரு மனுஷபுத்திரன் அவர்கள் இப்போது இரண்டாம் பாகம் நூலையும் அழகாக வெளியிட்டதற்கும் முழு நூலையும் படித்து அருமையான பதிப்புரை எழுதி தந்தற்கும் அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி அவரும் நானும் இரு பாகங்களையும் நான் எழுதும் போது என்னுடன் இருந்து என் உணர்வுகளையும் எண்ணங்களையும் அழகாக எழுத்தாக்கம் செய்து உதவியவர் பத்திரிகையாளர் லோகநாயகி அவர்கள் குமுதம் செய்ததில் ஆசிரியராக இருந்த போது என்னிடம் அவர் கேட்டுக்கொண்டதற்காக நான் இரண்டு பாகங்களையும் தொடராக எழுதினேன் அவருக்கு என்னுடைய பிரியமான இந்த தொடரை வெளியிட்ட குமுதம் நிறுவனத்துக்கும் என் நன்றி பத்திரிகையில் வெளிவந்த அந்த இரண்டாம் பாகம் தொடருடன் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கு பிறகு குறிப்பாக எனது கணவர் தமிழ்நாடு முதலமைச்சராக ஆன பிறகான நிகழ்வுகளை புதிய அத்தியாயங்களாக இந்த நூலில் சேர்த்திருக்கிறோம் இந்த நூல் நிறைய வண்ணப் வண்ணப்புடைகளுடன் வந்திருக்கிறது வண்ண புகைப்படங்களுடன் வெளிவந்துள்ளது குறிப்பிட்ட நேரத்திற்குள் அந்த கட்டுரைகளை எல்லாம் தவறின்றி சரிபார்த்து உரிய புகைப்படங்களை எங்களோடு அமர்ந்து தேர்வு செய்து அருமையாக இந்த நூல் வெளிவர உதவியாக இருந்தவர் உயிர்மை பதிப்பகம் நிர்வாக ஆசிரியர் செல்வி ராமச்சந்திரன் அவருக்கு என் மனமார்ந்த நன்றி நான் இப்படி ஒரு நூலை எழுத முழு காரணம் என் கணவர்தான் மனப்பூர்வமாக முழுமையாக எனக்கு ஆதரவளித்து என்னை உற்சாகப்படுத்தி நீ எழுது துர்கா என்று சொல்லி என்னை உற்சாகப்படுத்திய என் கணவருக்கு இந்த விஷயத்தில் எவ்வளவு நன்றி சொன்னாலும் போதாது எங்கள் மகன் உதயா மருமகள் கிருத்திகா மகள் செந்து மாப்பிள்ளை சபரிசன் ஆகியோர் இந்த நூலில் என் கணவர் பற்றியும் அவர் முதல் அமைச்சர் ஆனது பற்றியும் தங்களது எண்ணங்களை பகிர்ந்துள்ளார்கள் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி இந்த நூலில் என் பார்வையில் இன்னொரு சிறப்பம்சம் இருக்கு அவரும் நானும் முதல் பாகம் நூல் வெளியீட்டில் சிறிய குழந்தைகளாக இருந்த என் பேத்திகள் தன்மையா நிலானி இரண்டு பேரும் முதல் பாகம் முதல் பிரதியை எங்கள் குடும்பம் சார்பாக பெற்றுக்கொண்டார்கள் இப்போது வளர்ந்த எங்கள் பேரப்பிள்ளைகள் நான்கு பேருமே இந்த நூலில் எங்களை பற்றியும் தங்கள் எண்ணங்களை பற்றியும் பகிர்ந்தது அதனுடைய சிறப்பு அம்சம் அதனால் இந்த நூல் முழுமையடைந்தது ஒரு பாட்டியாக எனக்கு அதில் அளவில்லாத மகிழ்ச்சி வேற குழந்தைகளுக்கு என்னுடைய அன்பு முத்தங்களும் பிரியங்களும் அவரும் நானும் என்ற தலைப்பிற்கு இந்த நூல் என் கணவர் பற்றி இந்த நூல் என் கணவர் பற்றியும் என்னை பற்றியும் எங்கள் ஐம்பது வருட கால வாழ்க்கை பற்றியும் உணர்வு நான் என்னுடைய எண்ணோட்டத்தில் என்னுடைய பார்வையில் சொல்லும் நூல் இந்நூலின் முதல் பாகம் வெளியீட்டின் போதே நான் மேடையில் இது பற்றி கூறியிருக்கிறேன் நான் எங்கே எந்த ஊருக்கு சென்றாலும் வெளிநாட்டுக்கு சென்றாலும் என்னை பார்ப்பவர்கள் உங்கள் புத்தகத்தை படித்திருக்கிறேன் ஏன் அப்புறம் எழுதுறதை விட்டுட்டீங்க தொடர்ந்து எழுதுங்க என்று என்னை பலரும் பிரியமாக ஆர்வமாக கேட்டுக்கொண்டே இருந்தார்கள் முதல் பாகம் நூல் வந்த பிறகு நெல்லதும் கெட்டதுமாக எங்கள் வாழ்க்கையிலும் பல முக்கியமான நிகழ்வுகள் நடந்தேறின அதையெல்லாம் எழுத வேண்டும் என்று எழுத ஆரம்பித்து இப்போது இந்த இரண்டாம் பாகம் அவரும் நானும் நூலாக வெளிவந்துள்ளது முதல் பாகம் வெளியீட்டின் போது சிறப்பு அழைப்பாளர்களாக வந்து விழாவை சிறப்பித்தவர் திருமதி செட்டிநாடு குமாரராணி முத்தையா அவர்கள் அவரது உடல்நிலை காரணமாக விழாவில் கலந்து கொள்ள முடியாவிட்டாலும் எனக்கு வாழ்த்து கடிதமும் அன்பு பரிசும் அனுப்பியுள்ளார் அவருக்கு எனக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி மிக முக்கியமான இன்னொரு விஷயம் இந்த புத்தகத்தின் பெரும்பான்மை வாசகர்கள் நம் தமிழ்நாட்டு பெண்கள் என்னுடைய நூலின் முதல் பாகம் வெளிவந்த போது என்னை அவர்கள் வீட்டில் ஒருவராக நினைத்து என்னை மறுபடியும் எழுத தூண்டியவர்களும் அவர்கள்தான் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி எப்பொழுதும் என் கணவர் உங்களில் ஒருவன்தான் நான் என்று சொல்லிக்கிட்டே போயிருப்பார்